இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த உலகத்திலேயே மோசமான கொடூரம் என்ன தெரியுங்களா? பிறப்பின் அடிப்படையில பிரிவினை பார்க்கறது தாங்க. அதுலயும் உச்சபட்சமான கொடூரம், அவர் இந்த சமூகத்துல பிறந்துட்டாரு அப்படிங்கிறத காரணமா சொல்லியே அவங்கள தேடி போய் கொலை செய்யறது. இப்படி கொடூரமான இனப்படுகொலை செய்து வரலாற்றுடைய இருண்ட பக்கங்கள்ல தன்னுடைய பெயரை அழுத்தமாக பதிவு செஞ்ச மோசக்காரர், பேரழிவுக்காரர் தான் ஹிட்லருங்க. அவருக்கு யார் சப்போர்ட்னா அவருடைய தோஸ்து mussolini. சரி, இவங்க யாரை படுகொலை செஞ்சாங்க அப்படின்னா யூதர்களை. ஹிட்லருடைய நாஜி படைகள் யூதர்களை தேடி போய் படுகொலை செஞ்சாங்க. அதற்கு அவங்க வச்ச பேரு ஃபைனல் சொல்யூஷன்ங்க. கிட்டத்தட்ட ஏழு முறைகள்ல மிக கொடூரமான முறையில இனப்படுகொலை செஞ்சாங்க நாஜி படைகள். அந்த இருண்ட பக்கங்களை தான் இன்றைய அத்தியாயத்துல நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மெஜாரிட்டியே இல்லாம ஒரு கட்சியால ஆட்சி அமைக்க முடியுமா? ஏன் முடியாது? முடியுமே அப்படின்னு உதாரணமாக்கி போயிருக்காரு. பிரதமரானாரு, அதிபரானாரு. மோசமான உதாரணம் தான், வேற யாரும் இல்ல, இத்தாலியில முசோலினிங்க. அதுக்கு அவர் கையில எடுத்த ஆயுதம் தான் கொடூரமான பாசிசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல அப்ப தேர்தலில் பார்த்தோம்னா முசோலினியுடைய பாசிஸ்ட் கட்சி, அந்த பாசிச கொள்கையை தாங்கிய கட்சி பெற்ற சீட்டுகள் அப்படின்னு பார்த்தா வெறும் முப்பத்தி மூணுங்க. ஆனா அங்க மொத்த சீட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூத்தி முப்பத்தஞ்சுங்க. தனி பெரும்பான்மை பெறணும் அப்படின்னாலே இருநூத்தி அறுபத்தெட்டு சீட்டுகளை வெற்றி பெறணும். mussolini ஜெயிச்சிருக்கிறது வெறும் முப்பத்தி மூணு. ஆனாலும் என்னால முடியும், என் கையில தான் கொடூரமான பாசிசம் இருக்கு அப்படின்னு அடுத்த திட்டத்துக்கு அவர் போறாரு. ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு மிரட்டல் விடுக்கிறாரு. ஒழுங்கா நீங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறாரு. கேட்கல. உடனே இன்னொரு ஒரு ஆயுதத்தை கையில எடுக்கிறாரு. அதுதான் நடைப்பயணம். அதாவது இன்னைக்கு நிறைய பேரு நடைப்பயண அரசியல்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா, புரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி நடைப்பயணம் அப்படிங்கிற பெயர்ல ஆயுதங்களோடு எங்களால முடியும் அப்படின்ட்டு அவங்க போறாங்க. இந்த நீண்ட பயணம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத mussolini அப்ப தெரிவிச்ச செய்தியா இருக்கு. அப்ப முசோலினிக்கு நம்பிக்கை கொடுத்தது அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம். ஒண்ணு, மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேரு அவருடைய பாசிஸ்ட் கட்சியுடைய ஆதரவாளர்களாக உறுப்பினர்களாக இருந்தாங்க. இன்னொன்னு, எந்த பொய்ய சொன்னாலும் மக்கள் நம்ப தயாரா இருந்தாங்க. இந்த ரெண்டையும் வச்சுட்டு தான் அந்த நீண்ட பயணத்தை தொடங்கினாரு. ஆனா ரோம நோக்கி அவருடைய பயணத்துல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் தான் பங்கெடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் அப்செட் தான் இருந்தாலும் என்ன, நான் எதை வேணாலும் சொல்லுவேன், மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு கொடூரமான ஆயுதங்களோடும் கையில கிடைச்ச ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு முசோலினியுடைய அந்த டீமு அப்படியே ரோமை நோக்கி பயணிக்கிறாங்க. வழியில அப்பாவி பொதுமக்கள் மட்டும் இல்ல, வேறு இனத்துல பிறந்தவங்க, அப்புறம் இவங்க சோசலிஸ்டுக்காரர்கள், ஜனநாயகவாதிகள், அப்புறம் ஆட்சியாளர்களுடைய ஆதரவாளர்கள், இப்படி எல்லோரையுமே தேடி பிடிச்சு அழிக்கிறாங்க, கொல்றாங்க. அட்லாஸ்ட் ரோமை அடைந்து தான் நினைச்சதையும் சாதிக்கிறாரு mussolini. இப்படிதான் தன்னுடைய அதிகார ஆசைக்காக எதையும் செய்யக்கூடியவராக இருந்தாரு mussolini. ஆனா முசோலினியே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அதிகார வெறி பிடிச்சு ஒருத்தர் இருந்தாரு. வேற யாரும் இல்ல, அவருடைய ஃப்ரெண்டு தாங்க, உயிர் நண்பர் ஹிட்லர் தாங்க. ஹிட்லருடைய நாஜி படைகள் இப்ப நம்ம சொன்னதெல்லாம் வெறும் சும்மாதான், அதை விட பயங்கரமான கொடூரங்களை நிகழ்த்தி இருக்காங்க. அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அவங்க வச்சிருக்கிற பெயர் தான் ஃபைனல் சொல்யூஷன். யார் அவங்க படுகொலை செஞ்சாங்க அப்படின்னா யூதர்களை. ஹிட்லருடைய அகராதியில யூதர்களை எப்படி அடையாளப்படுத்தினார் தெரியுங்களா? காச நோய் இனம், அவங்க வாழவே தகுதியற்றவர்கள், அவங்கள விட்டோம்னா ஜெர்மனியை மட்டும் கிடையாது உலகத்தையே ஆட்டி படைச்சாலும் படைப்பாங்க, ஆள துடிப்பாங்க, அவங்கள தொடக்கத்திலேயே நம்ம அழிச்சிடணும், இல்லைன்னா எல்லோருடைய எதிர்காலமும் அவ்வளோதான் அப்படின்னு உறுதியா நம்பக்கூடிய ஒரு இனவெறி பிடித்தவராக இருந்தாரு ஹிட்லருங்க. இந்த நாட்டுல வறுமை இருக்கா, இந்த நாட்டுல பிரச்சனை இருக்கா, மக்களால எதிர்காலத்தை நம்பிக்கையோட பார்க்க முடியலையா, ஒவ்வொரு நொடியும் அவங்களுக்கு பயத்தை கொடுத்துட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் யாரும் காரணம் கிடையாது, ஒரே ஒரு இனம்தான் காரணம், யூதர்கள். யூதர்களால தான் நீங்க வறுமையில இருக்கீங்க, யூதர்கள் தான் உங்க வாய்ப்பை பறிச்சுட்டாங்க, யூதர்கள் தான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஆபத்தா இருக்காங்க, யூதர்கள் இருந்தா நீங்க இந்த மண்ணுல இருக்க முடியாது, இப்படி மோசமான வெறிய தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருந்தாரு ஹிட்லரு. இதுல வருத்தமான விஷயம், அவை எல்லாவற்றையுமே அப்பாவி பொதுமக்கள் நம்ப தயாரானாங்க. அதனுடைய விளைவு தான் யூதர்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டாங்க, இனப்படுகொலை. இதுல ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல மடகாஸ்கர் தீவுல யூதர்களை கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. யூதர்களுக்கான உரிமைகள் சலுகைகள் எல்லாவற்றையும் பறிச்சுட்டா வாழவே வழி இல்லாதவர்கள் போல அவங்கள நம்ம மாத்திட்டோம்னா நம்ம இனத்துக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது ஹிட்லருடைய நம்பிக்கையா இருந்தது. இதை ஒட்டியே யூதர்களை அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்கள பார்த்த உடனே தெரியணும் இல்லையா, யார் யூதர்கள்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காகவே தனி அடையாள அட்டையெல்லாம் வந்து போட்டாரு. அந்த அடையாள அட்டையில ஓரத்துல ஜே அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. பக்கத்திலேயே மஞ்சள் நட்சத்திரமும் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் அப்படின்னும், பெண்களை பொறுத்த வரைக்கும் சாரா அப்படின்னும் பெயர்களும் கொடுக்கப்பட்டதுங்க. இந்த பொது பெயர்கள் பார்த்தோம்னா அவங்களுடைய இயற்பெயர்களோடு பின்னாடி இந்த பொது பெயரும் அப்படியே சேர்ந்து வரும். இப்படியாகத்தான் அதாவது இவங்கெல்லாம் யூதர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. இப்படி அடையாளப்படுத்தியதன் மூலமாக அவங்கள எளிதில் வாழ வழி இல்லாதவர்களாக மாத்திடலாம் அப்படிங்கிறதா ஹிட்லருடைய எண்ணமா இருந்தது. இதன் தொடர்ச்சியாகவே யூதர்கள் வியாபாரிகளாக இருந்தா ஒரு நகைக்கடை வச்சிருந்தாங்கன்னா அங்க யார் வேணாலும் போய் அந்த நகையை சூறையாடிக்கலாம் அப்படின்னு அதிகாரத்தை செலுத்தினாங்க, அஹ் தூண்டி விட்டாங்க. இன்னொரு பக்கம் தொழிற்சாலைகள்ல யூத தொழிலாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்க அடித்து விரட்டப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம யூதர்களுடைய தொழில் நிறுவனங்கள் எல்லாவற்றையுமே ஜெர்மனி நாஜி படை ஆக்கிரமிக்க தொடங்கினாங்க. இன்னொரு பக்கம் பள்ளி கல்லூரிகள்ல படித்த யூத மாணவ செல்வங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாமே, சர்டிபிகேட்ஸ் எல்லாமே அழிக்கப்பட்டது, பறிக்கப்பட்டது. அப்புறம் அதாவது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டது. ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினா கூட அவங்களுக்கு பணம் விழுந்துருச்சுன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, உனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு எல்லா விதமான பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக எல்லா விதமான துன்பங்களையும் ஹிட்லருடைய கொடூரமான நாஜி படைகள் கொடுக்க தொடங்கினாங்க. இப்படியான அட்டாக்குகள் போக போக இன்னும் மோசமான வடிவம் எடுத்ததுங்க. இன்னும் கொடூரங்களை நிகழ்த்த தொடங்கினது. அதற்கு முக்கியமான காரணம் ஹிட்லருடைய படையில முக்கிய தளபதியாக இருந்த ஹைன்ரிக் ஹிம்லருங்க. அவர் வந்த பிறகுதான் எதுக்கு இவங்களெல்லாம் அடிச்சு துன்புறுத்தி அவங்களுக்கு சோத்தை போட்டுக்கிட்டு அவங்கள வாழவே அவங்க தகுதி இல்லைன்னு சொல்லியாச்சுல, அவங்கள இந்த மண்ணுக்கே வேணாம், அவங்கள கொன்னு குவிக்கலாம் அப்படின்னு அந்த மெத்தடுக்கு போனாரு. எப்படின்னா ஹோலோகாஸ்ட் அப்படிங்கிற முறையை அமல்படுத்துறாருங்க. அதாவது ஹோலோகாஸ்டன் அப்படிங்கிற கிரேக்க வார்த்தையில இருந்து வந்ததுதான் ஹோலோகாஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைங்க. சுருக்கமா சொல்லணும்னா உயிரை எரித்து கடவுளுக்கு காணிக்கை செலுத்துதல். உசுரோடு அவங்களை எரிச்சிட்டு கேட்டா கடவுளுக்காக நம்ம இதை செஞ்சோன்னு சொல்றது. இந்த மெத்தேடை கையில் எடுத்து அடுத்தடுத்த கொடூரங்களை நிகழ்த்த தொடங்கினது ஹிட்லருடைய நாஜி படைகள். Final solution target twenty thousand யூதர்கள். ஹிட்லருடைய கொடூரமான நாஜி படைகள் மெத்தேடு ஒன்றை கையில் எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, ஜெர்மனியில இருக்கக்கூடிய கிறித்துவ தேவாலயங்கள் அப்புறம் உள்ளாட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து யார் யார் யூதர்கள் அப்படிங்கிற அந்த டோட்டல் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு அவங்கள எல்லோருமே தேடி போய் கைது செய்கிறது கொடூரமான நாஜி படைகள்ங்க. ஒவ்வொரு வீடா போய் வீடு புகுந்து பெரியவங்க குழந்தைங்க அப்படி ஒருத்தரையும் விட்டு வைக்காம அப்படியே அள்ளிட்டு வர்றது. கெட்டோங்கிற ஒரு இடத்துல போட்டு அவங்கள அடைக்கிறாங்க. கெட்டோ அப்படின்னா ஆடு மாடு இவை எல்லாவற்றையுமே அடைக்கக்கூடிய வகையில ஒரு மோசமா இருக்கக்கூடிய, பார்த்தாலே அதாவது குடலையே பிடுங்கக்கூடிய வகையில நாத்தம் புடுங்குங்க. இன்னொரு பக்கம் அழுக்கான தண்ணி, அதுல எல்லா விதமான அஹ் அதாவது ஆடு மாடோடைய மலங்கள், மனித மலங்கள் இப்படிலாம் கலந்திருக்கக்கூடிய வகையில அப்படியான ஒரு சுத்தம் இல்லாத ஒரு தண்ணீர். இன்னொரு பக்கம் மோசமான உணவு. இந்த கொட்டடியில ரெண்டு நாள் தாக்கு பிடிச்சாலே பெரிய விஷயங்க. தொடக்கத்துல இப்படியான கொட்டடியில போட்டு யூதர்களை துன்புறுத்துனாங்க. இது ஒண்ணு. இரண்டாவது மெத்தேடு, நீண்ட தூரம் இருக்கக்கூடிய வதை முகாம்களுக்கு ரயில்ல இவங்களை கூட்டு போறது. இதுக்கு பேசாம அந்த கொட்டடியிலேயே இறந்து தொலைஞ்சிருக்கலாம் அப்படின்னு தோணுங்க. அந்த அளவுக்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு பயணமாக இருந்தது ரயில் பயணங்க. ரயில் பயணம் அப்படின்னா இப்பெல்லாம் நம்ம சொகுசா போறோமே அப்படிலாம் கிடையாது. பெரும்பாலும் சரக்கு ரயில்கள் தாங்க. சரக்கு ரயில் பெட்டிகள் எப்படி இருக்கும்? சரக்குகளை தூக்கி போடுற மாதிரிதான் யூதர்களை அந்த பெட்டிகளுக்குள்ளார அடைச்சாங்க. ஒரு பெட்டியில ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது பேர் இருக்க முடியும் அப்படின்னா அந்த பெட்டிக்குள்ளார நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஐநூறு பேர் வர அடைச்சு வைக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், திமிர முடியாது, நகர முடியாது, மூச்சு கூட ஒழுங்கா விட முடியாது. ஆனா நீ கொஞ்சம் கூட மூச்சு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஃபுல்லா அந்த பெட்டி அடைக்கப்பட்டிருக்கும். ஒரே ஒரு இடத்துல மட்டும் சின்னதா இந்த பென்சில் மாதிரி ஒரு சின்னதா ஒரு ஓட்டை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஓட்டை வழியா வரக்கூடிய அந்த காற்றை தான், ஆக்சிஜனை தான் அந்த பெட்டிக்குள்ளார இருக்கக்கூடிய அத்தனை உசுறுகளும் உசுறு வாழ்றதுக்காக அந்த காத்தை எடுத்துக்கணும். மூச்சு விட முடியுமா சொல்லுங்க? அப்படியே நினைச்சு பாக்குறப்பவே கொடூரமா இருந்தது. ஒவ்வொருத்தராக மூச்சு விடாம பெட்டியில பலர் செத்து போறாங்க. செத்து போறவங்கள வெளியில அள்ளி வீச முடியாதே, என்ன பண்றது? அதுவரை உறவுகளா இருந்தவங்க, எந்த தப்புமே பண்ணாதவங்க, அந்த இறந்தவர்கள் அப்படியே பிணங்களாக அந்த பெட்டிக்குள்ளாரியே இருக்காங்க. அந்த ரயில் பயணம் போக போக இறந்த உடல்கள் என்ன ஆகும்? இன்னும் இன்னும் அது டீகம்போஸ் ஆகும். அந்த பிணங்கள் எல்லாமே குடலை புரட்டக்கூடிய வகையில நாத்தமா மாறுது. இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. ஆனாலும் இதையும் ஒரு மெத்தேடாக ஒரு சிஸ்டத்துக்குள்ளார கொண்டு வந்து கொடூரங்களை நிகழ்த்தியபடி இருந்தது ஹிட்லருடைய நாஜி படைங்க. அடுத்து மூன்றாவது மெத்தேடு, ரயில் பயணமே பரவாயில்ல அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய அளவுல படிக்கிறப்பவே உண்மையிலேயே பதறி போனாங்க. இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த நேரத்துல கிழக்கு போலந்துல இருக்கக்கூடிய மேட்ச் டேனக் அப்படிங்கிற வதை முகாம்கள்க, அந்த வதை முகாம்களுக்குள்ளார நுழைந்த சோவியத் படைகள் பார்த்தோன்னா பதறி போனாங்க. இரண்டாம் உலகப் போர் நேரத்துல அந்த அளவுக்கு அந்த காட்சிகள் எல்லோரையுமே பதற வச்சது. என்னன்னா உள்ள சுத்தியும் பிணங்களா கிடக்குதுங்க. இன்னொரு பக்கம் காயம் பெற்றவர்கள், அதாவது காது அறுக்கப்பட்டு, மூக்கு அறுக்கப்பட்டு, கண்கள் அப்படியே நோண்டப்பட்டு, பல்லெல்லாம் பிடுங்கப்பட்டு, இன்னும் உசுறு கொஞ்சம் பாக்கி இருக்கு, அவங்களுடைய முனகல் சத்தங்கள் ஒத்த கண்லையும் பல் பிடுங்கப்பட்டும் அப்படியே மரண ஓலமாக இருந்தது. அதே நேரத்துல அங்க வெட்டுப்பட்டு கை கால்கள் இல்லாம பிணங்கள் இருந்தது. ஆஹ் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பிணங்கள் இருந்தது. அதெல்லாம் பயங்கரமான நாத்தத்தை உருவாக்கி கொண்டிருந்தது. அந்த உடல்கள் எல்லாம் புழுக்கள் மேஞ்சி சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் வந்து அந்த இடமே உசுரோட இருந்தவங்க என்னை எப்படியாவது கொன்னுரு, உயிரை வச்சிருக்காத கொன்னுரு அப்படின்னு அவங்க கெஞ்சுற அளவுக்கு அவங்கள அணு அணுவாக சித்திரவதை செய்தபடி இருந்தது நாஜி படைகள். அவங்களாவே சாகணும். அதாவது எப்படி சொல்றது, சைக்கோக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விட மோசமான ஒரு சிஸ்டமேட்டிக் சைக்கோக்களாக அந்த அரசாங்கம் நாஜி படைகள் இருந்தது. அவங்கள கொல்ல மாட்டாங்க, கையை வெட்டுவாங்க, விரலை வெட்டுவாங்க, அப்புறம் காதை அறுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மொன்ன கத்தி வச்சு மூக்கை அறுப்புவாங்க, அதுக்கப்புறம் பற்களை பிடுங்குவாங்க, அப்புறம் நாக்கை இழுப்பாங்க. இப்படியாகவே அந்த வதை முகாம்கள்ல எல்லா விதமான வன்முறையும் நிகழ்த்தியபடி இருந்தது. அதாவது டார்ச்சர்களை நிகழ்த்தியபடி இருந்தது ஹிட்லருடைய நாஜி படைகள். இதுல மட்டுமே சுமார் எழுபத்தெட்டாயிரம் பேர்களுக்கு மேல யூதர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. இந்த கணக்கே அந்த அதாவது குறைச்சி காட்டப்பட்டதாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிஜத்துல எவ்வளவு பேர் வந்து இப்படி கொல்லப்பட்டிருப்பாங்க? அஹ் அதாவது முள் க சவுக்கு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு போட்டு சா சாட்டை மாதிரி வச்சு அடிச்சிருக்காங்க. அப்படியே முன்னாடி பட்ட உடனே அப்படியே சதையெல்லாம் பிஞ்சிட்டு வருங்க. நீங்க மெல் கிப்சனுடைய படம் ஜீசஸ் அவருடைய கடைசி ஏழு மணி நேரம், அந்த பேஷன் ஆஃப் the கிரைஸ்ட்ன்னு நினைக்கிறேன் அந்த படம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் கொடூரங்கள் ஒவ்வொருத்தர் மீதும் நிகழ்த்தினாங்க. சதையெல்லாம் பிஞ்சிட்டு வந்தாலும் விடாம அந்த இடத்துல கத்தியை வச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக குத்துறது. அதாவது வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுறாங்க அப்படின்னு நம்மளுடைய தமிழ் சமூகத்துல ஒரு பழமொழி இருக்குமே, எந்த அளவுக்கு அதை யோசிச்சு பாருங்க. நமக்கு காயமான இடத்துல மறுபடியும் மறுபடியும் அதை குத்திக்கிட்டே இருந்தா, ஆனா அப்படி குத்தி அதையும் ரசிச்சானுங்க பாருங்களேன். அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு புரிஞ்சிக்க முடியலைங்க. ஆனா இதையும் கடந்திருந்தது அந்த நாலாவது கொடூரம்ங்க, ஃபைனல் சொல்யூஷன். அதுல முக்கியமான அந்த நாலாவது கட்டம்ங்க இது. இவ்வளவு பேரை கொல்றீங்க, ஆனா எனக்கு பத்தல, கொஞ்சம் கூட பத்தல, இன்னும் அதிகம் வேணும் அப்படின்னு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் யூதர்களை கொல்லணும் அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்றாரு ஹைன்ரிக் ஹிம்லருங்க, ஹிட்லருடைய நாஜி படையில முக்கியமான தளபதி. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு நிறைய குழி, அதாவது ஆறு அடிக்கான குழியை வந்து வெட்டி வச்சிடுறது. வெட்டி வச்சுட்டு ஒவ்வொரு யூதர்களாக அந்த குழிக்கு முன்னாடி கொண்டு போய் திருப்பி நிறுத்திடுறது. அந்த குழியை பார்த்த மாதிரி அவங்க இருக்கணும். பின்னாடி இவங்க இருந்து ஒவ்வொருத்தராக அப்படியே துப்பாக்கியில வச்சு நிறுத்துவாங்க. ஒவ்வொருத்தரா சுடுவாங்க. சுட்ட உடனே அந்த குழி முன்னாடி அப்படியே தொப்புன்னு உள்ள விழுந்துருவாங்க. அவ்வளவுதான். அதுவரை உசுறு இருந்த ஒரு உடம்புல இப்ப உசுறு இல்லை. அந்த குழிக்குள்ளார விழுந்தவுடனே அவங்கள அப்படியே புதைக்கிறது. இதுல கொடூரம் என்னன்னா, சில நேரங்கள்ல சுடுற மாதிரி ட்ரிகரை அழுத்திட்டு சுடாம இருப்பாங்க. குண்டு இல்லையே அப்படின்னு எக்களிப்பாங்க, கொக்கரிப்பாங்க, நையாண்டி சிரிப்பு சிரிப்பாங்க. அப்ப அந்த உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கவங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? சுற்றுவாங்களா, மன்னிச்சு விட மாட்டாங்களா, யாராவது வந்து எங்களை காப்பாத்திர மாட்டாங்களா அப்படின்னு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சாமிகளையும் வேண்டிக் கொண்டிருப்பாங்க. யாராவது ஒரு மாமன்னர் வந்து ஒரு நல்ல மனுஷரு எங்களை காப்பாத்திர மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலும் பொய்யாய்த்தான் போயிருக்கு.
ஒருத்தர் விடாம அடுத்தடுத்து சுட்டபடியே இருந்தாங்க. இதுல அந்த கொடூரமான தளபதி ஹைன்ரிக் ஹிம்லருக்கு சுடுறப்ப அந்த மூளை அப்படியே செதறி முன்னாடி போய் விழுந்தா ரொம்பவே பிடிக்குமாமா. யார் அந்த அளவுக்கு ஃபோர்ஸா மண்டையில வந்து துப்பாக்கி வச்சு சுட்டு அந்த மூளையை சிதறடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த வரலாற்று புத்தகங்களை நம்ம படிக்கிறோங்க. எப்படி ஒரு மோசமான மனநிலை பார்த்தீங்களா? பிறப்பின் அடிப்படையில யூதரா பிறந்துட்டாங்க அப்படிங்கிறது காரணத்துக்காகவே யாரையும் விடாம கொல்றது. ஒரு கட்டத்துல நாஜி படைகளுக்கு ரொம்ப போர் ஆயிடுச்சு. இப்படி சுட்டு சுட்டு எங்க கை கால்லாம் வலிக்குது, வேற மெத்தேடு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுதான் அடுத்த கொடூரங்க, ஐந்தாவது கொடூரம். ஒரு வேன் எடுத்துப்பாங்க. அந்த வேனுக்குள்ளார ஒட்டுமொத்தமான யூதர்களையும் அப்படியே போட்டு அடைச்சு வச்சிருவாங்க. காத்து கூட புகாதுங்க. அந்த அளவுக்கு வேர்வை நாத்தம் இருக்கும், நெருக்கி அடிச்சிட்டு இருப்பாங்க, ஒழுங்கா சோறு கிடைக்காது, பசியில வாடிக்கிட்டு இருப்பாங்க. உசுராது மிஞ்சிருக்கே அப்படின்னு ஓரமா ஒரு ஆறுதல் இருக்கும். ஆனாலும் இந்த வேன்ல எங்க கூட்டு போவாங்கன்னு தெரியாது, பதற்றம் இப்படி இருக்கும். அந்த வேன் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். அந்த வேன்ல பார்த்தோம்னா ஒரே ஒரு சின்ன ஓட்டை மட்டும் போட்டு வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஓட்டைக்குள்ளார ஒரு கட்டத்துல கார்பன் மோனாக்சைடு அதை வந்து தூக்கி வீசிடுவாங்க. அப்புறம் என்ன, அந்த கேஸ் உள்ள போன உடனே துளை வழியாக அப்புறம் அப்படியே ஒரு பெரும் புகையா இருக்கும். சில நிமிடங்கள்லயே உள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான யூதர்களும் இறந்துருவாங்க. இப்படி ஒரு ட்ரிப்புக்கு தொண்ணூறு யூதர்கள் இப்படி பல ட்ரிப் அடிச்சு கொடூரமாக கொலை செய்தபடி இருந்தது ஹிட்லருடைய மோசமான நாஜி படைகள்ங்க. அப்பயும் அவங்களுடைய அந்த கொலை வெறி, இனப்படுகொலை வெறி வந்து அடங்கல, பத்தல அப்படின்னு அடுத்த மெத்தேடுக்கும் போனாங்க. அதுதான் நாசிசத்துடைய ஆறாவது கொடூரங்க. அதாவது அவங்களுடைய அகராதியில எதற்குமே லாய்க்கற்றவங்க, தகுதியே இல்லாதவங்க அப்படின்னா பெண்கள், நோயாளிகள், வயதானவர்கள், அப்புறம் குழந்தைகள். அவங்க கொல்றதுல யாருக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க தெரியுங்களா? முதல்ல இவங்க கொல்லப்படணும் அப்படின்னு அவங்க கையில் எடுத்தது நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. சினிமாக்கள்ல வரக்கூடிய வில்லன்கள் கூட இவ்வளவு மோசமான வில்லன்களா இருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. முதல்ல அவங்க கையில் எடுத்த யாரை கொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணது அப்படின்னா குழந்தைகள். ஏன்னா எதிர்கால யூத சந்ததி இல்லையா, எதிர்காலமே இல்லாம யூத இனமே இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அகராதியில எழுதப்பட்டிருக்கிற கொடூரமான வாசகங்கள். அதனாலேயே யூத குழந்தைகளை கொத்து கொத்தாக கொன்னாங்க. கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறவங்க, திடகாத்திரமாக இருக்கக்கூடியவங்களை சேவை செய்யறதுக்கு அடிமை மாதிரி ஹிட்லருடைய இனத்துக்கு அவங்களுடைய படைக்கு அடிமை மாதிரி பயன்படுத்த தொடங்கினாங்க. அவங்க உடம்பெல்லாம் தளர்றப்ப அப்புறம் அவங்கள கொன்னுக்கலாம், அவங்களுடைய பலத்தை நல்லா உறிஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு இப்படியும் ஒரு மெத்தேடு வச்சிருந்தாங்க. ஆனாலும் அவங்களுடைய பசி, அந்த கொலை வெறி பசி வந்து அடங்கலைங்க. அதற்கு அடுத்து எடுத்த மெத்தேடு தான் இப்ப நினைச்சாலும் நம்ம ஈர குலையே நடுநடுங்க செய்ய வைக்கின்ற திகில்ங்க. உலகத்தையே நடுநடுங்க வைக்கின்ற ஏழாவது மெத்தேடுங்க. எதிரிக்கு கூட இப்படி மோசமான சித்திரவதை நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் மனித நேயம் இருக்கிறவங்க நினைப்பாங்க. என்னன்னா, யூதர்கள் எல்லோரையுமே வதை முகாம்களுக்கு கொண்டு போறாங்க. எவ்வளவு நாள் இவங்களை கொன்னுக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா கொல்லுவோம், அதுக்கு பதில் இவங்களை சோதனை எலிகளாக நம்ம பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அதற்கு ஏத்த மாதிரியே யூதர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வதை முகாம்கள்ல நிறைய மருத்துவ ஆய்வகங்களையும் அங்க ஹிட்லருடைய படை வந்து உருவாக்குறாங்க. அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, குடல், இரைப்பை, சிறுநீரகம், இதயம் அப்படின்னு இது சம்பந்தமான ஆராய்ச்சி எல்லாமே செலுத்துவது. இந்த ஆராய்ச்சிகளுக்காக மருந்து தயாரிப்பதற்காக சோதனை எலிகள் போல பயன்படுத்தப்பட்டவங்க தான் யூதர்கள். இதுவே கொடுமை அப்படின்னா பெரும் கொடுமை என்ன தெரியுங்களா? நமக்கு ஒரு சின்னதா ஒரு அடிபட்டா கூட ஒரு சர்ஜரி பண்ணா என்ன பண்ணுவாங்க, அந்த வலி தெரியக்கூடாது, தாங்க முடியாத வலியா இருக்கும்ல, அது தெரியக்கூடாது அப்படின்னு மயக்க மருந்து போடுவாங்க, இல்லையா வலி நிவாரணி மருத்து போற மாதிரி பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் எதுக்குங்க, நமக்கு அடிமையா பிறந்த இனம், இவங்கெல்லாம் இருந்தா நம்முடைய இனத்தையே அழிச்சிருவாங்க, அதனால யூத இனத்துக்கு மருந்தெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு துள்ள துடிக்க உயிரோடு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இதய அறுவை சிகிச்சை செய்யணும், இதயத்தை பத்தின சோதனை செய்யணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா யூதர்களுடைய கையை காலை கட்டி போட்டுட்டு அப்படியே நெஞ்சு அறுத்து அப்படியே இதயத்தை புடுங்கி எடு எடுக்கிறது. சிறுநீரக டெஸ்டா அதையும் அதே மாதிரி செய்யறது. நினைச்சு பார்க்க முடியுதாங்க எப்படி இருக்கு? இப்ப சமீபத்துல ஒரு மோசமான ஒரு மலையாள படம் வந்தது. மலையாள இண்டஸ்ட்ரியில அப்படி ஒரு படம் ஆஹ் தேவையா? எந்த இண்டஸ்ட்ரியிலுமே அப்படியான ஒரு படம் தேவையில்ல. நாங்க உச்சபட்ச வன்முறையை காட்டுறோம் அப்படின்ட்டு இப்படியான காட்சிகள் நிறைய அந்த படத்துல இருக்கு. குழந்தைய எடுத்துட்டு போய் அப்படியே கேஸ் சிலிண்டர் இருக்கு இல்லையா, அந்த சிலிண்டர்ல போயிட்டு குழந்தையோடைய மண்டையை போட்டு அடிச்சு அதை அப்படியே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஏங்க, ஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டா எதை வேணாலும் எடுத்துடலாமா? எப்படி இதெல்லாம் அனுமதிச்சாங்க அப்படின்னு தெரியல. உண்மையிலேயே நாகரிகமான சமூகம் இப்படியான திரைப்படங்களை கூட அனுமதிக்க கூடாது. அதுதான் மனித நேயத்தின் மீது பற்று வச்சிருக்கவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. பாப்பா எதிர்காலத்துல இவையெல்லாம் தடுக்கப்படுதா அப்படின்னு. இப்படி தாங்க அன்றைய ஹிட்லருடைய நாஜி படைகள் மக்களை, யூத மக்களை கொன்னாங்க. அதாவது உறுப்புகளை அப்படியே பித்து எடுத்து அவங்க ஆய்வு செஞ்சாங்க. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, அந்த ஆய்வுல அதற்கு பிற்பாடு அதிகமாக பயன்படுத்தப்பட்டவங்க குழந்தைகள். பச்சை குழந்தைக அதிகமா பயன்படுத்தப்பட்டாங்க. குழந்தை அப்படின்னு பார்த்தாலே குழல் இனிது யாழ் இனிது அப்படின்னு நம்முடைய திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளோ அழகா இருக்கும் அவங்களுடைய புன்னகை. எல்லோரையுமே நமக்குள்ளார ஒரு ரொம்ப ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய குழந்தைகளுடைய புன்னகை பார்த்தாலே எல்லோருக்குமே பிடிக்கும். அந்த குழந்தைகளை இதே மெத்தேட்ல ஆராய்ச்சியில ஈடுபடுத்தினாங்க ஹிட்லருடைய நாஜி படைகள். ஜெர்மானிய மருத்துவர்களேயே கொஞ்சம் வித்தியாசமான மோசக்காரர், கொடூரக்காரர் அப்படின்னா ஜோசப் மேன்கலே அவரை குறிப்பிடலாங்க. இந்த வதை முகாம்கள்ல ஆராய்ச்சிகளுக்காக அதிகமாக குழந்தைகளை பயன்படுத்தியவர் இவர் தாங்க. நான் தான் மேன்கலே மாமா வந்திருக்கேன், சாக்லேட் சாப்பிட்றீங்களா அப்படியே கொஞ்சிக்கிட்டு குழந்தைகளை, சின்ன சின்ன சிறுமிகள் சிறுவர்களை அப்படியே கூப்பிடுவாரு. அதுக்கப்புறம் அவங்கள அப்படியே படுக்க வச்சு கண்ணில் அப்படியே அரைச்ச மிளகாய் எடுத்து ஊத்துவாரு. எப்படி இருக்கும் கண்களை அந்த விழித்திரை அப்படியே இழுத்து கண்ணை மூடாதபடி அந்த இடத்துல மிளகாத்தூளை போடுறது. எதுக்கு இப்படி பண்றாரு அப்படின்னா அதெல்லாம் எழுதப்பட்டிருக்குங்க, புத்தகங்கள்ல இருக்கு. கண்களுடைய நிறம் எப்படி மாறுது அப்படின்னு ஆராய்ச்சி செய்வதற்காக தான் இப்படி எல்லாம் பயன்படுத்தினாங்களாமா. இதோட கொடுமை என்னன்னா, குழந்தைகளுடைய அவங்களாம் ஆஹ் உயிரோடு இருக்கிறப்பவே அவங்களுடைய மூட்டுக்களை அடிச்சு உடைக்கிறது, பிரிச்சு எடுக்கிறது, அப்ப என்னென்ன உடல்ல மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத அவனோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்களேன். இப்படி ஒரு கொடுமையை நிகழ்த்திட்டு இருக்கோம், எப்படி அந்த அழுகுரல்கள் நம்மளை ஏதாவது பண்ண வேணாமா? ஆனா அதெல்லாம் அவங்க உள்ளூரை ரசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. உள்ளூரில் வெளிப்படையாவே ரசிச்சுக்கிட்டு ஆஹ் ஏதோ வேலை மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு குழந்தைகளாக இப்படி வன்முறையை நிகழ்த்தியபடி இருந்தாங்க. அஹ் கை, கால், அப்புறம் தாடை, வாய், பல்லு, காது, மூக்கு எல்லாவற்றையுமே அறுத்தும் உடைச்சும் எல்லாமே ஆராய்ச்சிங்கிற பெயர்ல இதெல்லாம் செஞ்சபடி இருந்தாங்க. எந்த விதமான மயக்க மருந்தும் கொடுக்காமலே இப்படியான ஆராய்ச்சிகள்லாம் நிகழ்த்தப்பட்டது. அதுல முக்கியமா இரட்டை குழந்தைகள் பிறந்திருந்தாங்கன்னா, ட்வின்ஸ் பிறந்திருந்தா நம்மெல்லாம் கொண்டாடுவோம், அவங்களுக்கு வேறு வகையிலான கொண்டாட்டம். உடனே அந்த ட்வின்ஸை எடுத்துக்கிட்டு ஒரு குழந்தையுடைய ரத்தத்தை எடுத்து இன்னொரு குழந்தைக்கு ஏத்தி பார்க்கறது, அங்க இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து இந்த பக்கம் மாத்தி பார்க்கலாமா அப்படின்னு ட்ரை பண்றது, இப்படி நினைச்சு பார்க்க முடியாத எல்லா விதமான வன்முறைகளையும் செய்தபடி இருந்தாங்க அவங்களுடைய மருத்துவ டீம்ங்க. முக்கியமா காய்ச்சல், தலைவலி, சொறி உள்ளிட்டவையெல்லாம் உருவாக்கக்கூடிய டைஃபஸ் அப்படிங்கிற அந்த பாக்டீரியா கிருமிகளை உடல்ல செலுத்தி பார்க்கறது, அப்படி ஒரு ஆராய்ச்சிங்க. குறிப்பா இந்த இரட்டை குழந்தைகள்கிட்ட இந்த மாதிரியான ஆராய்ச்சிலாம் செய்வது, அவங்க உடல்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னு ஒவ்வொரு நாளாக அதை வேடிக்கை பார்க்கறது, அதெல்லாம் குறிப்பெடுத்துக்கிட்டாங்க. உண்மையில அவங்க ஆராய்ச்சி செஞ்ச மாதிரிலாம் தெரியல, தங்களுடைய வன்மத்தை தீர்த்துக்கிட்ட மாதிரி, இன வெறி வன்மத்தை தீர்த்துக்கிட்ட மாதிரி இருந்தது. அது ஒரு விதமான நோய்ங்க, வேற என்ன சொல்றது. இதுல கிடோ இனா அப்படிங்கிற இரட்டை குழந்தைகளுக்கு நடந்த கொடுமை இரும்பு மனம் படைச்சவங்களை கூட ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு கொஞ்சமாவது யோசிக்க வச்சிருக்கோம். எல்லோரையுமே நடுநடுங்க வைக்கக்கூடிய கொடூரங்க. இரும்பு மனம் படைச்சவங்க கூட இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை விட மோசமான வன்மத்தை, வன்முறையை செலுத்தினாங்க நாஜி படைகள். அந்த குழந்தைகளை அப்படி என்னதான் செஞ்சாரு மேன்களே? அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. என்றைக்கும் யார் மீதும் எந்த வடிவத்திலும் வன்முறை கூடாதுங்க, பிரிவினை கூடாது. இந்த உலகத்துல எல்லோரும் சமம், எல்லோரும் ஓர் தாய் மக்கள். இதுதான் நம்முடைய அறம்ங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. அன்பால் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.